itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினத்திற்கான தினபலன், ராசிபலன் மற்றும் ஆன்மீக சிறப்பு தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் ஸ்ரீரங்கம் ஜோதிடர் ஜெமினி சந்திரன் அவர்கள். அவருடன் பேசலாம். வணக்கம் சார். இன்றைய தினத்திற்கான தின பலன்கள் என்ன அப்படின்றத பகிர்ந்துக்கோங்க சார்.
இன்றைய தினம் 18/7/2024 வியாழக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் 2ஆம் தேதி. ஒரு சிறப்பான ஒரு நன்னாள். வியாழக்கிழமை என்பது, வியாழன் என்பது குருவை குறிக்கும். குரு பலன் கூடிய ஒரு நல்ல நாள் என்று எடுத்துக்கொள்ளலாம். குரு பௌர்ணமி, பொதுவாக பௌர்ணமி என்று குருவை வழிபடுவது மிகச்சிறப்பு. அதுவும் இந்த தினம் ஆன்மீக அன்பர்கள் யாவரும் தங்களுடைய குருமார்களை வணங்கும் ஒரு சிறப்பான ஒரு நாளாக இது அமைகிறது. அந்த விதத்தில் தட்சிணாயனம் ஒரு நல்ல நாளாக, நல்ல மாதமாக துவங்கப்பட்டிருக்கிறது. துவாதசி திதி இரவு 8:45 மணி வரையில் உள்ளது. அதற்கு பிறகு திரியோதசி திதி வருகிறது. துவாதசி என்றால் 12ஆம் நாள், இது வளர்பிறை துவாதசி. இதற்கு பிற்பாடு 13ஆம் நாளாகிய திரியோதசி திதி வருகிறது. இது ஒரு சிறப்புக்குரிய நாள். இன்று கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் என்பது ஜேஷ்டா என்பது எனப்படும். ஜேஷ்டா என்றால் மூத்தது என்று பொருள்படும். ஜேஷ்ட குமாரன், ஜேஷ்ட குமாரத்தி என்று திருமண பத்திரிகைகளில் நாம் பார்த்திருக்கலாம். ஜேஷ்டா என்பது கேட்டை நட்சத்திரத்தை குறிக்கும். இந்த கேட்டை நட்சத்திரமானது புதனுடைய நட்சத்திரம். புதன் சாரம் பெற்றவர்கள் புதன் புத்திசாலித்தனமாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த நட்சத்திரம் இன்று அமைகிறது. அதுவும் குரு வாரம் என்று சொல்லக்கூடிய வியாழக்கிழமை அமைவது மிகச் சிறப்பான ஒரு விஷயம். இன்றைய தினத்தில் ராசி பலன் எடுத்துக்கொண்டால் சந்திரன் விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் நீச்சமடைந்து நிற்கிறார். மேஷ ராசியில், ரிஷபராசியில் செவ்வாய் குரு அமர்ந்திருக்கின்றனர். கடகராசியில் சூரியன் புதன் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார்கள். கன்னியா ராசியில் கேது பகவான், விருச்சிக ராசியில் சந்திரன், கும்பராசியில் சனி வக்கரம் பெற்றும் மீன ராசியில் ராகு பகவான் அமைந்திருக்கிறார்கள். இப்பேற்பட்ட 9 கிரகங்கள் அமைந்தக்கூடிய ஒரு சிறப்புக்குரிய நாளாக இதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். சந்திரனானவர் மனோகாரன் என்றாலும் அவர் நீச்சமடைந்து நல்ல பலன்களையே பொதுவாக கொடுப்பார். மனோதிடத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் என்று கூட சொல்லலாம். நீச்சமடை என்பது ஒரு சில நல்ல பலன்களையும் கொடுக்க அந்த அமைப்பில் இது அந்த சிறப்புக்குரிய நாள். காரணம் என்றால் இந்த திரியோதசி, துவாதசி கலந்த திரியோதசியில் சந்திரன் பலம் அதிகமாக இருக்கும். அது ஒரு சிறப்புக்குரிய ஒரு விஷயம்.
12 ராசிகளுக்கான ராசி பலன் மற்றும் இன்றைய தினத்திற்கான ஆன்மீக சிறப்பு தகவல்களை கேட்டு அறிந்து கொள்ளலாம்.
மேஷ ராசிக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கு சார்?
இன்றைய தினம் மேஷராசி ஒரு சிறப்புக்குரிய நாளாகும். மேஷராசியில் அஸ்வினி நட்சத்திரம், பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் உள்ளது. ராசிநாதன் செவ்வாய் தனஸ்தானத்தில் குருவுடன் சம்பந்தப்பட்டுள்ளார். குரு மங்கள யோகத்தை கொடுக்கும். நீச்ச சந்திரன் பார்வையை பெறுவது ஒரு சிறப்புக்குரிய விஷயம் இல்லை. இருப்பினும் செலவுகள் கட்டுக்குள் அடங்கும், வருமானத்தை கொடுக்கும் ஒரு நல்ல நாளாக அமைகிறது. மேஷராசி அன்பர்கள் பொதுவாகவே சற்று கோபத்துடன் கோபதாபத்துடன் காணப்படுவார்கள். சுக்கிரன் வீட்டான ரிஷபத்தில் குருவுடன் சம்பந்தப்பட்டிருப்பது ஒரு குரு மங்கள யோகம் என்று சொல்லலாம். அந்த விதத்தில் மேஷராசி சிறப்புக்குரிய ஒரு நாளாக எடுத்துக்கொள்ளலாம். புதிய முயற்சிகள் தாராளமாக செய்யலாம். இன்று ஒரு கடன் வாங்குதலோ அல்லது கடன் கொடுத்தலோ இரண்டையும் தவிர்ப்பது நல்லது. புதிய வியாபார முயற்சிகள், அதே மாதிரி தொழில் தொடங்க ஆலோசனைகள், திட்டமிடுதல் போன்றவற்றை மேஷராசிக்காரர்கள் இன்று தாராளமாக செய்யலாம்.
ரிஷப ராசியினுடைய பலன்கள்.
ரிஷபராசி காளை வடிவம் கொண்ட ஒரு சிறந்த ராசி. ரிஷபராசியில் இன்றைய தேதியில் குரு பகவானும் விரயஸ்தானாதிபதியாகிய 7, 12க்குரிய விரயஸ்தானாதிபதியாகிய செவ்வாயும் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். ரிஷபராசிக்கு ஒரு பாவி என்று குரு பகவானை சொல்லலாம். காரணம், 8ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி அவர் லக்னத்திலேயே ராசியிலேயே வீற்றிருக்கிறார். சில குழப்பங்களை கொடுத்தாலும் செவ்வாய் தைரியத்தை கொடுக்கும். எடுத்த காரியத்தை செய்ய வேண்டும் என்ற ஒரு திட்டமிடுதலையும் நீண்ட கால ஒரு பிளான் அதையெல்லாம் இது சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையும். காரணம் என்னவென்றால், ரிஷபம் என்றால் காளை தீர்க்கமாக சீறி பாயும் தன்மையை கொண்ட ஒரு ராசி. அந்த ராசியில் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் இருந்து இந்த ஆட்சி செய்வது ஒரு நல்ல நாளாக அமையுது. அதில் ஒரு சிறப்புக்குரிய நாள் என்று எடுத்துக்கொள்ளலாம்.
மிதுன ராசிக்கான இன்றைய பலன்கள்.
மிதுன ராசி என்பவர்கள், மிதுனம் என்றால் ஜெமினி என்று ஆங்கிலத்தில் கூறலாம். மிதுன ராசிக்கான அன்பர்கள் இரட்டை மனது கொண்டவர்கள் பொதுவாக. காரணம், அந்த ராசியின் தோற்றம் இரட்டையாகவே இருக்கும். ஆக அந்த இரட்டை மனது ஒரு நேரத்தில் ஒரு புத்தி சஞ்சலப்பட்டு கொண்டே இருப்பார்கள். அந்த தன்மையை மிதுன ராசி அமைப்பார்கள். அவர்களுடைய 4ஆம் இடத்தில் கேது இருப்பது, மிதுன ராசி அதிபதி சூரியனுடன் சம்பந்தப்பட்டு தனஸ்தானத்தில் இருப்பது, இதெல்லாம் ஒரு நல்ல விஷயம். 4ஆம் இடத்தில் கேது சிறிது சஞ்சலங்களை கொடுத்தாலும், தாய் வழியில் சிறிது பிரச்சனைகளை கொடுத்தாலும், ஆரோக்கியத்தில் சிறிது உடல்நலக்குறைவு கொடுத்தாலும் பெரிதாக பாதிக்காது. 2ஆம் இடத்தில் தனஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் இருப்பதால் பொருளாதார ரீதியாக அவர்கள் சக்ஸஸ் ஆகி வெற்றி கொள்வார்கள் என்பது திண்ணம். எப்பவுமே மிதுனராசிக்காரர்கள் இரட்டை மனசை தவிர்ப்பது நல்லது. இன்றைய தினம் அவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள்.
கடக ராசிக்கான பலன்கள்.
கடகராசியில் இன்று சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். சூரியனுடன் சுக்கிர பகவானும் புதனும் இணைந்து காணப்படுகிறார்கள். கடகராசி ராசி அதிபதி சந்திரன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் நீச்சம் பெற்று கேட்டை நட்சத்திரத்தில் புதன் சாரத்தில் இருப்பது அவ்வளவு சிறப்பு இல்லை. இருப்பினும் சமாளிக்கக்கூடிய ஒரு தன்மையை பொதுவாக கொடுக்கும். அந்த சமாளிக்கக்கூடிய தன்மையை கடகராசிக்காரர்கள் காரணம் கேன்சர் என்று நண்டு பிடிவாத குணம் சற்று இருக்கக்கூடியவர்கள். சூரியனும் சுக்கிரனும் புதனும் சம்பந்தப்பட்டால் ரெண்டும் ஓரளவு எடுத்த காரியத்தை முடிக்க வேண்டும் என்று திடமனதை கொடுக்கக்கூடிய தன்மையாக இருப்பார்கள். இன்றைய அவர்கள் எடுக்கக்கூடிய சிறப்பான காரியம் எதுவும் நன்றாகவே நடைபெறும்.
சிம்ம ராசிக்கான பலன்கள்.
சிம்மராசி அதிபதி சூரியன் தன் வீட்டுக்கு 12இல் மறைந்து இருக்கிறார். சுக்கிரனும் அங்கே சம்பந்தப்பட்டுள்ளார். ராசி விரையாதிபதி 4இல் நிற்பது தாய் வழி வண்டி வாகனங்களில் சில செலவினங்களை கொடுக்க வாய்ப்புள்ளது. சுப விரயங்களுக்கான ஒரு முதலீடோ, ஒரு நிலபுலன்கள் வாங்கக்கூடிய திட்டமிடுதலோ, வீடு மனை வாங்கக்கூடிய திட்டமிடுதலோ சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்பட ஒரு எண்ணம் தோன்றும். ஆனாலும் 7இல் சனி வக்கரம் பெற்றிருப்பதால் சில தடைகள் இருப்பது, அதை அவற்றை நிவர்த்தி செய்து அவர்கள் இன்னும் சற்று முயற்சியை எடுக்க வேண்டும். அதுதான் சிம்மராசிக்காரர்களுடைய இன்றைய பொதுவான பலன்.
கன்னி ராசிக்கான பலன்கள்.
கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். அவர் தன் வீட்டுக்கு லாபஸ்தானத்தில் உள்ளார். ஆனால் விரையாதிபதி சூரியனுடன் சம்பந்தப்பட்டிருக்கிறார். சுக்கிரன் அங்கு இணைவு. ஆக நீச்ச சந்திரன் கன்னிராசிக்கு 3ஆம் இடத்தில் நீச்ச சந்திரன் இருப்பது சிறப்பில்லை. இதுவுமே அவர் கன்னிராசிக்கு பொதுவான லாபம் நன்றாகவே இருக்கும். திட்டமிடுதலும் பொதுவாக வீடு மனை வாங்குதலோ தொழில் ஸ்தானங்களில் ஒரு முன்னுக்கு வரும் என்ற எண்ணத்தை வளர்க்கும். கன்னிராசிக்கு ஒரு சிறப்பான நாளாக இன்று அமையும்.
துலாம் ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
துளாராசி என்பது தராசு. துளாராசிக்காரர்கள் ஒரு சிறப்புக்குரியவர்கள். காரணம், எதையும் எடை போடும் தன்மை கொண்டவர்கள். இன்றைய துளாராசிக்கு 2ஆம் இடத்தில் சந்திரன் நீச்சம் பெற்றிருக்கிறார். ராசிக்கு 10ஆம் இடத்தில் சூரியன் இருப்பது அரசாங்க வழிகளில் ஒரு அனுகூலமான நன்மையை தரும். சுக்கிரன் இருப்பது, ராசி அதிபதி சுக்கிரனே இருப்பது அதுவும் ஒரு சிறப்புக்குரிய விஷயம். விரையாதிபதி புதனும் சுக்கிரன் அஷ்டமாதிபதியாக இருப்பதால் சிறிது தொந்தரவுகளும் கொடுக்கும். அதை அவர் ஈஸியாக சமாளித்து அவர் எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவார். சிறப்பாகவே உள்ளது துளாராசிக்காரர்.
விருச்சிகம் ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
விருச்சிக ராசியில் இன்றைய தினம் நீச்சர் சந்திரன் அமர்ந்திருக்கிறார். விருச்சிக ராசிக்கு அவர் பாக்யாதிபதி. தந்தை வழி சொத்துக்கள் தேவையில்லாத விரயங்களும் தகவல் கிடைக்க வாய்ப்புள்ளது. பொதுவாக சுமாரான நாட்கள் இன்றைய தினம் சுமாராக காணப்படும். இன்றைய தினம் அவ்வளவு சிறப்பாக அவர் எடுக்கக்கூடிய முடிவு சற்று தள்ளி போடுவது சிறப்பு. ராசியில் சந்திரன் நீச்சம் பெற்றிருப்பது அவ்வளோ சிறப்பில்லை. எனவே அதை சற்று ஒரு நாள் ரெண்டு நாள் தள்ளி போடுவது சிறந்த செயலாகும்.
தனுசு ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
தனுசு ராசி அதிபதி குரு பகவான் தன் வீட்டுக்கு 6இல் மறைந்திருக்கிறார். அதே சமயம் பாக்கியஸ்தானத்தில் சூரியன் இருப்பது சிறப்பு. சூரியன், சுக்கிரன், புதன் இருப்பது ஒரு சிறப்புக்குரிய ஒரு அஷ்டமஸ்தானத்தில் இருப்பது ஒரு சிறப்புக்குரிய விஷயம் இல்லை. எனவே அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு 6ம் 8ம் சம்மந்தப்படுகிறது. 6இல் குரு, 8இல் சூரியன், இந்த மாதிரி சம்மந்தப்படுவதால் சற்று பொறுமையாகவும் நிதானமாகவும் தனுசு ராசிக்காரர்கள் நடந்து கொள்வது நல்ல நன்மை தரும்.
மகர ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
மகர ராசி அன்பர்கள், சனி பகவான் வக்ரம் பெற்று தன் வீட்டுக்கு 2ஆம் இடத்தில் கும்பத்தில் இருப்பது ஒரு சிறப்பான விஷயம். காரணம், குரு பகவான் நாளில் இருந்தாலும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு பகவான் செவ்வாயுடன் இருந்தாலும் மகர ராசி அன்பர்களுக்கு பொதுவான ஒரு ஏற்றமிகு நாளாகவே இன்று அமையும். சனி அவருடைய தனஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருப்பது, வக்கரம் பெற்றிருப்பது நல்ல பண வரவு தனஸ்தானத்தை அதிகரிக்க செய்யும். அது ஒரு சிறப்புக்குரிய நாளாக அமையும். கோயில் குளங்களுக்கு வெளியூர்களுக்கு செல்லும் கோயில் தரிசனம், சுவாமி தரிசனம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த தினம் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
கும்ப ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
கும்பராசி அக்வாரியஸ், கும்பராசியில் சனி வக்கரம் பெற்று ஆட்சி பெற்றிருக்கிறார். தன்னுடைய சொந்த வீட்டில் வக்கரம் பெற்றிருந்தாலும் சனி பகவான் நன்மையை செய்வார். அவர் தன்னுடைய சனி பகவான் தன் நின்ற வீட்டிலிருந்து 3ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம் இவற்றை பார்க்கும். மேஷராசியையும் சிம்மராசியையும் விருச்சிக ராசியையும் சனி பார்ப்பது அவ்வளோ சிறப்பு இல்லை என்றாலும் தன் வீட்டு கும்பராசிக்காரர்களுக்கு நன்மையை ஏற்றமிகு நன்மையே செய்வார். வீண் விரயங்களை தடுக்கும் ஒரு நல்ல நாளாக அமையும். அது போக வெளிமாநில தொடர்பு, வெளிநாட்டு தொடர்பு நல்ல செய்திகள் வந்து சேர வாய்ப்பு ஏற்படும். பிள்ளைகள் வழிகளில் செலவினங்கள் ஏற்படக்கூடும். அது தடுக்க முடியாது. நல்ல நாளாக அமையும்.
மீன ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
மீனராசியில் ராகு பகவான் வீற்றிருக்கிறார். மீனராசிக்கான அதிபதி குரு பகவான் செவ்வாயுடன் சேர்ந்து தன் வீட்டுக்கு 3இல் மறைந்து இருப்பது அவ்வளவு சிறப்பில்லை என்றாலும் ராசியில் 12 ராசிகளில் கடைசி ராசியாக ஜலராசியாக இந்த மீனராசி காணப்படுவதாலும் ஒரு சுமாரான நாட்களாக அமைகிறது. ராகு கீழே இறங்கி வருகிறது. கும்பத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறான். சிறிது நகர்ந்தால்தான் ஒரு சிறிது காலத்திற்கு மீனராசிக்காரர்களுக்கு சிறிது சிரமம் இருப்பினும் அவற்றை கடந்து வரும் பக்குவத்தை நிச்சயமாக இந்த கிரக சூழ்நிலை கொடுக்கும். அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று தீபம் ஏற்றுவதையோ, பெருமாள் கோயிலுக்கு சென்று துளசி அர்ச்சனை செய்வையோ இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஏற்றமிகு நாட்களாக இது அமையும். இன்றைய நாள் சுமாராக நாட்களாக மீனராசிக்காரர்களுக்கு இருக்கும்.
ஆடி 2 வியாழக்கிழமைக்கான ஆன்மீக சிறப்பு தகவல்களை பார்க்கலாம்.
ஆடி 2ஆம் நாள் என்று கரிநாள் என்று சொல்லப்படுகிறது. கரிநாள், அது என்ன கரிநாள்? நாம் பொங்கல், மாட்டுப் பொங்கல் இந்த காலகட்டங்களில் கரிநாள் என்று பார்த்திருப்போம். தை மாதம் பிறந்து 3 நாட்களுக்கு கரிநாள் என்று நாம் பார்த்திருப்போம். கரிநாள் என்றால் பொசுக்கும் நாள் என்று அர்த்தம். சூரியனின் உக்கிரம், தீட்சண்யம் அந்த நாட்களில் ஹீட் சம்பந்தப்பட்ட விஷயம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் கரிநாட்களில் பொதுவாக எந்த சுபகாரியங்களும் செய்யக்கூடாது என்று நமது முன்னோர்கள் வகுத்து கொடுத்துள்ளனர். கரிநாள், அப்பேற்பட்ட கரிநாள் இது. இதே போல் தனிய நாள் என்று இன்னொன்றும் உண்டு. அது தனித்து விடப்பட்ட நாள். கரிநாளோ தனிய நாளோ நிச்சயமாக சுபகாரியங்கள் விலக்கப்பட வேண்டும் என்பது இந்த நாளில் நமக்கு தெரிய வரும் ஒரு செய்தியாகும். கரிநாள் கழித்து சாதுர் மாத விரதம் ஆரம்பமாகிறது. ஏற்கனவே நான் நேற்று கூறியபடி சன்னியாசிகள் இன்றிலிருந்து 4 மாதங்களுக்கு ஒரே இடத்தில் இருந்து விரதங்கள் ஆரம்பிப்பது ஒரு நன்மையை தரும். உலக க்ஷேமத்திற்காகவும் உலக மக்களின் நன்மைக்காகவும் தன்னையே தியாகம் செய்து இருப்பவர்கள் உண்மையான சாமியார்கள், உண்மை சாமியார்கள். அவர்கள் செய்யக்கூடிய ஒரு யாகம், அவர்கள் செய்யக்கூடிய பூஜை புனஸ்காரங்கள் உலக மக்கள் யாவருக்கும் நன்மையை தரும் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நன்மையான நாளாக இந்த நாள் அமைகிறது. ஆடி 2 அமைகிறது, ஒரு சிறப்புக்குரிய ஒரு நாள். இது தவிர இந்த நாள் துவாதசி, வாமன துவாதசி என அழைக்கப்படும். வாமன அவதாரம் பெருமாள் எடுத்த ஒரு 5வது அவதாரம். அந்த வாமனம் என்றால் பிராமண உருவில் குள்ளமாக வரையுடன் மகாபலி சக்கரவர்த்தியை பெருமாள் 3 அடி கொண்டு அளந்ததாக நாம் புராணங்களில் கேள்விப்பட்டிருப்போம். அதுபோல வாமன துவாதசி என்று இது குறிப்பிடப்படும் ஒரு சிறப்புக்குரிய நாள். இந்த நாட்களில் இப்பேற்பட்ட நாட்களில் பெருமாள் கோயிலுக்கோ அல்லது சிவன் கோயிலுக்கோ சென்று வழிபடுவது சகலவிதமான நன்மைகளையும் எல்லா மக்களுக்கும் தரும். அப்பேற்பட்ட சிறப்புக்குரிய நன்மை கலந்த ஒரு நாளாக இந்த ஆடி 2ஆம் நாள் அமைகிறது. எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.
12 ராசிக்கான ராசி பலன்களுடன் இன்றைய ஆன்மீக சிறப்பு தகவல்களையும் பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.